விதவுட் எனி ரெஃபரன்ஸ் அப்படின்னு கேட்கறான் எப்படி உங்களுக்கு கொடுக்க முடியுது நான் சொல்ல நம்ப மாட்டீங்க பரவாயில்ல சொல்லுங்க எப்பெல்லாம் ஒரு ஜஜ்ஜிமெண்ட் நான் கொடுக்கணும்னு இருக்கணும் அப்போ அன்னைக்கு நைட்டை குடானா பிரிப்பேன் அந்த ஜட்ஜ்மெண்ட்டுடைய தீர்வு அந்த பக்கத்துல எனக்கு கிடைச்சிரும்னு சொல்றாரு அவர் தன் புத்தகத்தில் எழுதிருக்கார் இஸ்லாமிய சட்டவியல்ங்கிற புத்தகத்துல அவர் எழுதியிருக்கிறார் வீரமத் வீரம்துனுங்கிற எழுத்தாளர் இந்த அந்த ஆழமான கருத்து ஏர் அப்ப எந்த அளவுக்கு குரான் அந்த மக்கள் நேசிக்கிறாங்க எந்த அளவுக்கு அத அவங்க பயன்படுத்துறாங்க நம்ம குரானை பார்த்து கூட உத தெரியாட்டு எவ்வளவு பெரிய வருத்தம் தயவு செய்து மஹல்லாக்கள் ஒரு இலக்குகளை உருவாக்குங்க இப் ய கிவ் குரான் குரான் வில் கிவ் ஆல் ஒரு சமுதாயத்துக்கு குரானை கற்றுக் கொடுங்கள் குரான் அனைத்தையும் கற்றுக் கொடுக்கும் குரானுக்குன்னு சில கடமைகள் இருக்கு ஒரு மகல்லாவுடைய மிக முக்கியமான பொறுப்பு அது மிக முக்கியமான பொறுப்பு குரான மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறது மிக சிறந்த பொறுப்பாளர்கள் தயவு செய்து அந்த உணர்வு கையில் எடுங்க வளர்ச்சி என்பது மாற்றம் என்பதும் எழுச்சி என்பதும் வெறுமன அறிவு வெறுமன அதிகாரம் வெறுமன பொருளாதாரம் இல்ல புத்திபலமும் மட்டும் போதாது இந்த உலகத்தை வெல்றதுக்கு ஆன்மீக பலம் வேணும் புஜபலமும் புத்திபலவும் மட்டும் போதாது ஆன்மீக பலம் வேணும் அது இருந்தாதான் இந்த உலகத்துல உள்ள எல்லா பிரச்சனைகளையும் எதிர்த்து நிற்கக்கூடிய ஆற்றலும் அறிவும் ஆளுமையும் எங்க இருக்குன்னு அதிகமாகதான் இருக்கு குரானோட இணைங்க மக்களை அதுக்கு ஒரு இலக்குகளை உருவாக்குங்க அத பத்தி மக்கள்கிட்ட பேசுங்க யோசிச்சு பாருங்க எத்தனை வருஷமா அந்த பள்ளியில நிர்வாகமா இருக்கும் எத்தனை பேருக்கு நம்ம குரானை கொடுத்தோம் என்னைக்காவது நம்ம தனிமையில உட்காந்து யோசிச்சிருக்கிறோமா இன்னைக்கு அரபு நாடுகளுடைய வீழ்ச்சிக்கு காரணமே கலாச்சார மாற்றங்கள் இது பெரிய வரலாற்று பகுதி அது பெருசா பேச நான் விரும்பல சுருக்கமா தயவு செய்து குரான மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருங்க நபியனுடைய வாழ்வியலை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருங்க முன்னோர்களுடைய தியாகங்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருங்க அத பத்தி பேசுங்க அத பத்தி யோசிங்க அத பத்தி டிஸ்கஷன் பண்ணுங்க குரானுக்கு ஆறு கடமைகள் இருக்கு குரானுடைய ஆறு கடமைகள் பிலீவ் இட் நம்பணும் ரீட் இட் படிக்கணும் இட் அதை அதை ஆய்வு செய்யணும் செய்யணும் பிராக்டிஸ் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் இந்த குரானுடைய கடமைகள் மறுமையில எல்லாரும் நம்மளை விட்டு போகும் போது நம்ம குரான் பக்கத்துல இருக்குமா நம்ம அழுகும் போது சொல்லுமா நீ அழுகாத நான் இருக்கிறேன் கூட என்ன நீ உலகத்துல பாதுகாத்ததை போல நான் உன்ன உலகத்துல பாதுகாக்கிறேன் சொல்லு என்ன என்ன நீ உலகத்துல படிச்சதை போல என்ன நீ உலகத்துல பாதுகாக்கதை போல நான் உன்னை பாதுகாக்கிறேன்னு சொல்லுவோம் அந்த ஒளி நம்ம கூடையே வருவோம் சொல்றான் கபுல இருந்து சுவர்க்கத்துக்கு நீங்க நுழைய வரைக்கும் உங்க உங்களை விட்டு அகலவே அகலாது ஏன்னா அல்லாவுடைய கலாம் அல்லாவுடைய வார்த்தை அது மக்களை மக்களை குரானோட இணைங்க ஒரு மகளாவுடைய மிக முக்கியமான பணி அனைவருக்கும் குரான் அப்படிங்கிற ஒரு எழுச்சி வாசகத்தை மக்கள்கிட்ட கொண்டு போங்க மக்கள்கிட்ட கொண்டு போங்க இன்னைக்கு சமூகத்தினுடைய பிரச்சனையை ஈமானிய பற்றாக்குறைன்னு முதல்ல விளங்குங்க வீடுகள்ல பிரச்சனை மனைவி மக்களுக்கு பிரச்சனை தாத்தா அம்மாவுக்கு பிரச்சனை கணவன் மனைவிக்கு பிரச்சனை அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை காரணம் இங்க ஈமானிய பலகீனம் விட்டுக் கொடுத்தல் இல்ல அன்பு இல்ல பரஸ்பர பரஸ்பரம் இல்ல நபியினுடைய வாழ்வியல் இல்ல குரானுடைய வாழ்க்கை இல்ல பிரச்சனைகள் சண்டைகள் குழப்பங்கள் வந்து கொண்டே இருக்கு இன்னைக்கு உளவியல் சொல்லுது உளவியல் அடுத்த பத்து வருஷத்துல உலகத்துல வரக்கூடிய வரக்கூடிய மிக முக்கியமான ஒரு நோய் இருக்குது மென்டல் ஹெல்த் டிசார்டர் மனநல பாதிப்பு தான் உலகத்திலேயே மிக மோசமான நோய் அடுத்த தொண்ணூறு பர்சன்ட் மக்களுக்கு அதான் வரப்போதுங்கிறாங்க உளவியல் ரீதியா சொல்லுது எப்ப இறைவனுடைய இணைப்பு ஏற்படுதோ இமாம்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்கறாங்க அல்லாஹுடைய தொடர்பு ஏற்படுதோ மனிதன் மிக சந்தோஷமாக மாறுறான்